அம்பேத்கர் அவர்களை அவமரியாதை செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக சென்னை அண்ணாநகர் அண்ணா ஆர்ச் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி நிறுவன தலைவர் வழக்கறிஞர் டாக்டர் வண்ணை ரவி, பொருளாளர் வழக்கறிஞர் செந்தில் முருகன், மாநில ஒருங்கிணைப்பு செயலாளர் வழக்கறிஞர் அருள்ஜோதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மத்திய அமைச்சரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி மாநில செயலாளர் A.T. Ravi, நாடாளுமன்றத்தில் சட்டத்தை இயற்றிய அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் விதமாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த பேச்சை திரும்ப பெற்று மன்னிப்பு கேட்க வேண்டும். அமைச்சர் நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் குறித்து பேசும்போது அவரது பேச்சிலும் முகபாவத்திலும் அம்பேத்கரை இழிவுபடுத்தும் விதமாகவே இருந்தது என கூறினார். இதற்காகவே அனைத்து இடங்களிலும் தற்போது அவருக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக கூறுகிறார்.
அதேபோல் அம்பேத்கர் புகையை அவர் பேசியதை அகில இந்திய தகவல் சட்டமன்றின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். திரு அமித்ஷா அவர்கள் அந்த வார்த்தையை வாபஸ் வாங்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம். என்றும் அம்பேத்கர் புகை நிலைநிறுத்தி நிற்கும் என்று அகில இந்திய தகவல் சட்டமன்றின் சார்பாக கூறிக்கொள்கிறோம். சொல்லாத கருத்து இல்ல, அவர் வந்து எந்த காழ்ப்புணர்ச்சியில அம்பேத்கர் அம்பேத்கர் சொன்னது எது நியாயம்? பூர்ண அவருடைய தோணி தான் பிடிக்கல. அம்பேத்கரை வந்து அவர் இழிவுபடுத்தாருன்னு நாங்க சொல்லல. அவருடைய பேசின தோணி அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்கிறீர்களே நபர், அவர் பேரை சொல்லாம யார் பேரை சொல்லுவோம்? இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றியவர் அவர் தானே. இந்தியா அதே அமித்ஷாவை நான் கேட்கிறேன், இந்திய அரசியலமைப்பு நீங்க பதவி ஏற்கும் போது என்ன பதவி ஏற்கிறீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் நான் உள்துறை அமைச்சராக பதவியேற்கிறேன்னு கேட்கிறீங்கல்ல, அப்ப நீங்க வந்து அவரை வந்து கொச்சப்படுத்த மாதிரி இருக்கு. அதை தான் நாங்க வந்து கண்டிக்கிறோம். அதை கொச்சப்படுத்த வேணான்றோம். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி 75 ஆண்டு ஆயிடுச்சு. தொடர்ந்து நீங்க வந்து அதை வந்து அவரை போயிட்டு சிறப்பு பாராளுமன்றத்தில் பண்ணிட்டு திரும்பி வந்து ஒரு மாசம் கூட ஆகல. போன நவம்பர் 21ஆம் தேதி பாராளுமன்றத்தில் 75 ஆண்டு நிறைவை ஒட்டி அரசியலமைப்பை சிறப்பாக ஒரு விழா நடத்திட்டு ஒரு மாதத்திலே அவர் புகைக்கு களங்கம் ஏற்படுத்துறீங்களேன்னு தான் நாங்கள் சொல்றோம். ஏன்னா இந்த சட்டத்தின் மூலம் தானே ஆட்சி இயங்குது. எல்லாமே இந்தியாவே ஜனநாயக நாடு இயங்குகிறது. காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், இந்திய நாடு ஜனநாயகமா இருப்பதற்கு சிற்பி அம்பேத்கர் தான் காரணம்.